மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் இருபத்தி மூன்று இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எண்பத்தி இரண்டு. சமூக விதிகள் மூன்று. உதவி புண்படுத்தாது. நீங்கள் சந்திக்கும் கோபமான நபருக்கு உங்களை பார்ப்பதற்கு முன்னால் மிகவும் மோசமான அனுபவம் இருந்திருக்கும். அவர்கள் நம்மை சந்தித்த பிறகு சந்திக்கும் மற்றவரிடம் மோசமான நடந்து கொள்ளாதிருக்க மோசமாக நடந்து கொள்ளாதிருக்க நாம் முயற்சிப்போம். நம்மை சுற்றி எல்லா இடத்திலும் நல்லெண்ணத்தை பரப்பினால் ஒருவேளை பைத்தியக்கார சைக்கிள் ஓட்டிகள் பாய்வதற்கு தயாராக இல்லாமல் திட்டாமல் அச்சுறுத்தாமலும் இருக்கலாம். ஒருவேளை யாருமே அன்று முழுவதும் அவரிடம் கருணையோடு இருந்திருக்க மாட்டார்கள். ஒருவேளை நீண்ட நாட்களாக யாருமே அவரிடம் கருணையுடன் இல்லையே என்னவோ. இதெல்லாம் நம் தவறுகள் தான். நீங்கள் மட்டும் இன்னும் சற்று கனிவாக நடந்து கொண்டிருந்தால் தன் மன உளைச்சலை நம் எல்லோரிடமும் அவன் காட்டியிருக்க மாட்டான். எப்போதும் உதவி செய்து எல்லோரிடமும் கௌரவமாக நியாயமாக நடந்து கொள்வதற்காக நாம் தீர்மானித்துக் கொண்டால் பிறகு அதை செயல்படுத்துவது எளிது. அதனால் உங்களுடைய முதல் பதில் ரொம்ப நான் ரொம்ப பிஸி, வேறு யாராவது கேட்க முடியுமா என்பதற்கு பதிலாக சரி, நிச்சயம் அதை எப்படி செய்வது என்பதை உங்களுக்கு என்னால் காட்ட முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதற்காக என்பதாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் ஒரு மாற்று அணுகுமுறையால் இதை செய்து பாருங்கள். உங்களுடைய புகழுக்கும் வேலைக்கும் அது எவ்வளவு உதவுகிறது என்பதை கவனியுங்கள். எப்போதுமே உதவி செய்ய ரெடியாக இருப்பார் அவர் என்ற பெயர் எடுப்பது சுலபமாக அவரை நம் பக்கம் இழுக்காமல் என்ற பொருளை தராது. உண்மையில் அதற்கு வேறு விளைவை தரும். துன்பப்படுபவர் யாரையாவது பார்த்தால் அவரிடம் சென்று ஏதாவது உதவி தேவையா என்று கேளுங்கள். உங்கள் உதவி என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இல்லாவிட்டால் சரி, நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டீர்கள், அதுதான் முக்கியமான விஷயம். தினமும் செய்ய வேண்டியவை இவை. மனிதர்களை பற்றி சிறந்ததை நினைப்பது முதல் ஆளாக புன்னகைப்பது, பழைய விஷயங்களை எண்ணி குற்றம் சாட்டாமல் உதவி செய்வது, இவைத்தான். இவை மட்டும்தான் முக்கியம். ஒரு சூழ்நிலையை அவர்கள் கோணத்திலிருந்து பார்ப்பது, பிரச்சனை இருந்தால் பரிதாபப்படுவது, நீங்கள் அவற்றை தீர்க்க வேண்டாம், போதும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் நல்லபடியாக இருக்கிறார்கள் என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்ள நேரத்தையும் முயற்சியையும் செலவிடுங்கள், போதும். ஆம், புதியவரிடம் இப்படி நடக்கலாம். அவ்வப்போது புதியவர்களை பார்த்து புன்முறுவல் செய்ய முயற்சித்தால் போதும், உலகம் கொஞ்சம் மோதல் இல்லாமல் தொடங்கும்.